THAMIZHE VANAKKAM நிகழ்ச்சியில் ஒரு மிக முக்கியமான அதிதியை எங்களுடைய அதிதிகள் பக்கத்துக்குள்ளே நாங்கள் அழைத்து வந்திருக்கின்றோம். அவரோடு நாங்கள் நிறைய விஷயங்களை இன்றைய நாளையும் பேசி தெரிந்து கொள்ளப் போகின்றோம். பொதுவாக இலங்கையில ஒரு கம்பெனிகள் அல்லது ஒரு நிறுவனத்தை வந்து ஆரம்பிக்கின்ற நேரத்தில் அதில் இருக்கின்ற சட்ட ரீதியான நடைமுறைகள் என்ன, ஆரம்பத்திலிருந்து அந்த நிறுவனத்தை கொண்டு செல்லுகின்ற அந்த காலகட்டம் வரைக்கும் அவங்க பின்பற்ற வேண்டிய சட்டம் தொடர்பிலான விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட துறை சார்ந்த ஒருவரை தான் இன்றைய நாளில் நாங்கள் அழைத்து வந்திருக்கிறோம். அவரிடம் நிறைய விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்ளப் போகின்றோம். நிறுவனங்கள், கம்பெனிகள் தொடர்பிலான சட்ட வரைமுறைகள் என்ன, அவங்களுக்கு இருக்கின்ற சட்ட ரீதியான கட்டுப்பாடுகள் என்ன, இலங்கையில இப்போது நிறுவனங்கள் தொடர்பாக குறிப்பாக நிதி நிறுவனங்கள் தொடர்பாக வரையப்பட்டிருக்கின்ற சட்டங்கள் என்ன அப்படின்னு சொல்லி எல்லாவற்றையும் நாங்கள் கேட்டு தெரிந்து கொள்ள போகிறோம். அவரை நாங்கள் இப்போது நாங்கள் வரவேற்கின்றோம். கொழும்பு பல்கலைக்கழக கலைத்துறை இளமானி பட்டம் பெற்றவரும், இலங்கை சட்டக்கல்லூரியின் சட்டத்துறை பயின்றவரும், கொழும்பு பல்கலைக்கழக சட்டத்துறையில் முதுமானி பட்டம் பெற்றவருமான சட்டத்தரணி ரத்னசாமி பிரியதர்ஷினி அவங்களை நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம். பதினைந்து வருட கால அனுபவம் அவங்களுக்கு காணப்படுகிறது இந்த சட்டத்துறையில். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு.
ஓகே, இன்றைய நாளில் இந்த கம்பெனிகள் சட்டம் தொடர்பிலாக நிறைய விஷயங்களை நாங்கள் உங்களிடம் வந்து கேட்டு தெரிந்து கொள்ள போகின்றோம். உங்கள் துறை சார்ந்தவர்களுக்கும் அல்லது உங்கள உங்களுடைய துறையோடு பயணிக்கின்றவர்களுக்கும் நிறைய பேருக்கு இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதிகமாக வந்து தெரியும். ஆனால் ஒரு சாதாரண பொதுமக்களுக்கு இதில் இருக்கின்ற நுணுக்கமான விஷயங்கள், அதில் இருக்கின்ற சட்டங்கள் பற்றிதான விஷயங்கள் நிறைய பேருக்கு வந்து தெரியாது. எனவே நீங்கள் சொல்கிற விஷயங்கள் இன்றைய நாளில் பார்த்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய நேயர்களுக்கு ஒரு பயனுடையதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கின்றேன். இந்த கம்பெனிகள் சட்டம் அப்படின்னு சொன்னால் என்ன? ஆரம்பத்தில் அதையே நான் கேட்க விரும்புகிறேன்.
கம்பெனிகள் சட்டம் என்பது இலங்கையில் பல நிறுவனங்கள் தற்போது இயங்கிக் கொண்டிருக்கின்றன. அத்தகைய நிறுவனங்களை ஒழுங்குபடுத்துவதற்காக இலங்கை சட்டத்தால் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு சட்ட நிறுவனமே சட்ட கம்பெனிகள் சட்டம் என்று அழைக்கப்படுகிறது. கம்பெனிகள் சட்டமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி ஏழு ஆகிய திருத்தங்களுக்கு உட்பட்டு தற்போதைய கம்பெனிகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஏழின் பின்னர் திருத்தங்களற்றி நடைமுறையில் உள்ளது. இந்த கம்பெனிகள் சட்டத்தின் கீழ் பல்வேறு கம்பெனிகள், தனியார் நிறுவனங்கள் இலங்கையில் பதிவு செய்யப்பட்டு நடத்தப்பட்டு வருகின்றது.
பதிவு செய்யப்பட்டு நட நடாத்தப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லும்போது அதிலிருந்து தான் அடுத்த கேள்வியை கேட்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறேன். என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு நிறுவனம் கம்பெனிகள் சட்டத்தின் கீழ் பதிவு செய்து அதை நடைமுறைப்படுத்த வேண்டுமாக இருந்தால் என்னென்ன நடைமுறைகள் அதில் வந்து இருக்கு?
ஒரு தனியார் ஒரு கம்பெனியை உருவாக்க வேண்டும் என்றால் தற்போதைய நடைமுறையில் உள்ள கம்பெனி சட்டத்தின்படி ஒரு தனி இயக்குநராகவும் தனி பங்குதாரராகவும் தானே இருந்து ஒரு கம்பெனியை நடத்தி கொள்ளக்கூடிய ஏற்பாடுகள் கம்பெனி சட்டத்தில் காணப்படுகின்றது. ஆயினும் அவர் விரும்பினால் இரண்டு பங்குதாரரோ இரண்டு இயக்குநர்களாகவோ கம்பெனியை ஆரம்பிக்க முடியும். எனினும் மிக குறைவா குறைவான ஒரு க கம்பெனியாக இருப்பின், அதாவது மிக குறைந்த மூலதனத்தோடு ஆரம்பிக்கின்ற கம்பெனியாக இருப்பின், அவர்கள் ஒரு இயக்குனர் ஒரு பங்குதாரருடன் முதலீடாக பத்து ரூபாய் முதல் முதலீடு செய்து ஒரு கம்பெனியை கம்பெனி சட்டத்தின் கீழ் ஆரம்பிக்கலாம்.
இப்போ ஒரு கம்பெனியை வந்து நாங்கள் ஆரம்பித்து அடுத்த கட்டம் அதை வந்து நடைமுறைப்படுத்துகின்ற ஒரு விஷயம் இருக்குது தானே. அது தனி நபரோ அல்லது ஒரு ஒரு குழுவினரோ அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இருக்கும்போது சட்ட ரீதியாக அந்த கம்பெனியை வந்து பதிவு செய்யணும். இந்த சட்ட ரீதியாக பதிவு செய்கிறதுக்கு என்ன மாதிரியான வழிமுறைகள் இலங்கையில் காணப்படுது?
சட்ட ரீதியாக ஒரு கம்பெனி, அதாவது கம்பெனி சட்டத்தின் கீழ் கம்பெனியை பதிவு செய்ய வேண்டுமாக இருந்தால் கம்பெனிகள் பதிவாளர் திணைக்களத்தில் அதில் குறிப்பிடப்பட்டிருக்க படிவங்களை நிரப்பி கம்பெனிகளின் யாப்பையும் இணைத்து நாங்கள் தயார் செய்து அதை கம்பெனிகள் பதிவாளர் திணைக்களத்தில் ஒப்படைக்க வேண்டும். இதற்கு முன்னர், அதாவது இதுக்கு முதல்ல நாங்கள் கோவிட்டுக்கு முதலில் எல்லா படிவங்களும் கைய கையெழுத்து போட்டு அதை நாங்கள் ஒப்படைத்தோம். ஆனால் கோவிடுக்கு பிறகு கம்பெனிகள் பதிவாளர் சட்ட திணைக்களத்தில் இப்பொழுது புதிதாக ஆரம்பிக்கப்பட்டுள்ள இணையதள சேவைகள் மூலம் நாங்கள் கம்பெனிகளை பதிவு செய்து கொள்ள முடியும். அதை மிக விரைவாக பதிவு செய்து நாங்கள் அதை எடுத்துக்கொள்ள முடியும். அதாவது கம்பெனிகளின் யாப்பு, கம்பெனி தொடர்பான இயக்குனரி சம்பந்த அறிக்கை, அதே போன்று கம்பெனிகளை நடத்த முதல் முதல் படிவமான படிவம் ஒன்று ஆகியவற்றை சமர்ப்பித்து ஒரு கம்பெனியை நாங்கள் ஆரம்பித்துக் கொள்ள முடியும்.
இப்போ நிறைய பேருக்கு இருக்கிற இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ ஒரு நிறுவனம் வந்து இலங்கையில் ஆரம்பித்து அதை வந்து செயற்படுத்தி கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இப்போ அந்த நிறுவனம் அமைய பெற்றிருக்கின்ற இடம், அந்த குறிப்பிட்ட காணி, அது சில வேளை வந்து குத்தகைக்கு எடுத்திருப்பாங்க, அல்லது சில வேளை வந்து வாடகைக்கு வந்து எடுத்திருப்பாங்க. யார் ஒருவிடமிருந்து வாடகைக்கு குத்தகைக்கு எடுக்கிறதுக்குரிய வாய்ப்புகள் வந்து அதிகமாக காணப்படுது. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அந்த குறிப்பிட்ட அந்த நிலத்தையோ அல்லது காணியோ ஒரு நிறுவனம் தன்னுடைய உடைமையாக்கி கொள்ள, அதாவது சொந்தமாக்கி கொள்றதுக்குரிய வாய்ப்புகள் வந்து இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. ஒரு கம்பெனி ஒரு கம்பெனி தனி நிறுவனம் ஒன்று தான் நடத்தி கொண்டிருக்கும் இடத்தையோ ஒரு காணியையோ சொந்தமாக்குவதற்கு கா உரித்தான எல்லா நடவடிக்கைகளும் மேற்கொண்டு அதை தன் பெயரில் பதிவு செய்து கொள்ளலாம். இலங்கை சட்டத்தின் கீழ் அதுக்கு எந்த ஒரு கட்டு கட்டுப்பாடும் இல்லை. இருப்பினும் அதில் இருக்கும் பங்குதாரர்கள் அறுபது சதவீதமானவருக்கு மேற்பட்டவர்கள் இளைஞராக இருக்க வேண்டும் என்பது கட்டாயமான ஒரு கடப்பாடு. அதை தவிர்த்து எந்த ஒரு கம்பெனியும் ஒரு காணியை சுவீகரித்து கொள்ளவோ காணியை தன் பெயரில் எழுதி கொள்ளவோ அதை மூல அதை மூலதனமாக இட்டு வாங்கிக் கொள்ளவோ எந்த கடப்பாடுகளும் இல்லை.
குறிப்பாக அது எவ்வளோ கால இடைவெளியில் ஒரு நிறுவனம் அந்த காணியை தன்னுடைய சொந்த காணி அல்லது உரித்துடைய காணியாக வந்து மாற்றலாம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஒரு உரித்தொடரை காணியாக மாற்றுவதற்கு முதலில் அந்த கம்பெனி தனது முதலீடை அதிகரிக்க வேண்டும். அதாவது ஒரு காணியை வாங்குவதென்றால் அதற்கான முதலீடு அவர்களிடம் இருக்க வேண்டும். காணியின் ப காணி பதிவு, அது அதுக்குரிய அந்த முதலீடை அவர்கள் செய்து முடித்த பின்னர் அந்த காணியை வாங்க முடியும். அதுக்கு கால அளவீடு என்று ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. கால அளவீடு என்று சொன்னால் ஒரு கம்பெனி தனது முதலீடை ஆரம்பிக்கும் போதே ஒரு காணியை வாங்குவதற்கான எல்லா விதமான ஏற்பாடுகளையும் செய்திருந்தால் அதை எந்த நேரத்திலும் ஒரு காணியை வாங்கிக் கொள்ளலாம்.
இப்போ குறிப்பாக இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து இலங்கையில் வெளிநாடுகளில் இருந்து வருகின்ற நிறுவனங்களுடைய வருகை என்றது அதிகமாக வந்து காணப்படுது. அந்த நிறுவனங்கள் இலங்கையில் தங்களுடைய கம்பெனிகளையோ ஏதோ ஒரு விஷயத்தை வந்து அதுவும் லாப நோக்கமான விஷயத்தை வந்து ஆரம்பிக்கிறாங்க. எனவே இப்படிப்பட்ட நிறுவனங்கள் வெளிநாடுகளிலிருந்து வந்து இலங்கையில் தங்களுடைய நிறுவனத்தை ஆரம்பித்து அதை விஸ்தரிக்கின்ற செயற்பாடுகள் வந்து போய்கொண்டிருக்கிற நேரத்தில் அவங்களுக்குள் இருக்கின்ற அல்லது அவங்களுக்கு இலங்கையினுடைய சட்டத்தினுடைய பிரகாரம் வந்து அவங்களுக்கு என்னென்ன கட்டுப்பாடுகள் வந்து காணப்படுது?
பொதுவாக வெளிநாட்டில் இருந்து இலங்கையில் முதலீடு செய்யும் முதலீடு செய்பவர்களுக்கு இலங்கை சட்டத்தில் ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ஆக்ட் சட்டத்தின் கீழ் முக்கியமான சில கட கட்டுப்பாடுகள் உண்டு. அந்த கட்டுப்பாடுகள் என்னவென்றால், அவர்கள் வந்து குறிப்பிட்ட குறிப்பிட்ட துறையில் அவர்கள் முழுதாக, அதாவது நூறு சதவீதம் அவர்கள் முதலீடு செய்ய முடியாது. அதாவது இலங்கை இலங்கையின் தனிப்பட்ட மாணிக்கக்கல், இரத்தினக்கல் இதற்கான முதலீடுகளோ அல்லது இலங்கையில் உள்ள காணி தொடர்பான முதலீடுகளோ நூறு சதவீதம் செய்ய முடியாது. அதை தவிர்த்து வேறு சில க கட்டுப்பாடுகளும் ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ஆக்டில் சொல்லியிருக்கிறாங்க. அதை தவிர்த்து மற்ற எல்லா விடயங்களிலும் அந்த வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் இலங்கையில் முதலீடு செய்யலாம். அவ்வாறு கட கட்டுப்பாடு உள்ள, அதாவது விதிமுறைகளுக்குள்ள முதலீடுகளை செய்ய வேண்டும் என்றாலும் அவர்கள் இலங்கை பங்குதாரர்களை இணைத்து கொண்டு முதலீடுகள் செய்யலாம்.
இப்போ இலங்கை பங்குதாரர்களை இணைத்து கொண்டு அவங்க முதலீடு செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அதில் ஏதும் வந்து இலங்கைக்கு இலங்கை அல்லது இலங்கை அரசாங்கத்துக்கோ அதில் வந்து அவங்களுக்கு ஏதாவது வந்து பெனிஃபிட் வந்து கொடுக்குற மாதிரியான வாய்ப்புகள் வந்து இருக்குமா?
இலங்கையில் board of investment board of இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிற அந்த அமைப்பு இருக்கிறதே வந்து வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் இலங்கையில் வந்து முதலீடு செய்து அதன் மூலம் அவர்களுக்கு வந்து வரி விலக்கு அளிக்கப்படுகிறது. வெளிநாட்டிலிருந்து இயந்திரங்கள் இங்கே கொண்டு வரலாம். அதே மாதிரி வெளிநாட்டிலிருந்து முதலீடு செய்யும் முதலீட்டாளர்கள் வெளிநாட்டு இயக்குநர்களுக்கு அந்த அந்த சட்டத்தின் கீழ், அதாவது போர்ட் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் சட்டத்தின் கீழே அவர்களுக்கு நிரந்தர வதிவிட அமைப்பு ஒரு வருடத்துக்கு அளிக்கப்படுகிறது. ஸோ அதனால் அவங்கள வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் இலங்கையில் வந்து முதலீடு செய்கிறதுக்கான எல்லா விதமான ஏற்பாடுகளும் இலங்கையில் செய்யப்பட்டு தான் இருக்கிறது. ஆனால் ஒரு சில கடைப்பா கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கிறது இந்த சட்டங்கள், அதாவது ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ஆக்டுக்கு கீழே இருக்கிற சட்டங்கள். அதாவது இலங்கையில் யாரும் நூறு சதவீதம் ஒரு முதலீடை வந்து ஒரு காணி சுவீகரிப்பில் செய்ய முடியாது. அந்த மாதிரியான சில கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டு அவர்கள் முதலீடு செய்யலாம்.
இப்போது இலங்கையில் வந்து அந்த பிரைவேட் லிமிடெட், லிமிடெட், பிஎல்சி அந்த மாதிரியான நிறுவனங்கள் வந்து காணப்படுது. இதே மாதிரி இலங்கையில் வந்து காணப்படுகின்ற வேறு நிறுவனங்கள் அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
ப்ரைவேட் லிமிடெட், லிமிடெட், பிஎல்சி, அதோட சேர்த்து கேரண்டி கம்பெனிஸும் இலங்கையில் இருக்குது. அதே மாதிரி அசோசியேஷன்ஸ் இருக்குது, சொசைட்டிஸ் இருக்குது. கேரண்டி கம்பெனிஸ் அசோசியேஷன் சொல்கிறது வந்து லாப நோக்கற்ற கம்பெனிகள். ஆனால் கம்பெனி சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்ட லாப நோக்கற்ற கம்பெனிகள் இலங்கையில் நிறைய இருக்குது. வெளிநாட்டிலிருந்து பதிவு செய்யப்பட்ட பல கம்பெனிகள் இலங்கையில் அவர்களுடைய தன்னார்வ தொண்டை செய்வதற்காக இந்த கேரண்டி கம்பெனி சொசைட்டிஸை அணுகி அதன் கீழே அவங்க வந்து பதிவு செய்திருக்கிறாங்க.
இதில் பிஎல்சி கம்பெனி அப்படின்னு சொன்னால் என்ன? நிறைய பேருக்கு அதை பற்றி தெரிந்திருக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு சொல்லி தெரியலை. அப்படின்னு சொன்னாங்க.
பிஎல்சி கம்பெனின்னு சொன்னால் இப்போ நிறைய பங்கு சந்தையில் முதலீடு செய்கிற நிறுவனங்கள், அதாவது ஜான் கீல்ஸ் மாதிரி நிறைய பிஎல்சி கம்பெனிஸ் இலங்கையில் நிறைய பிஎல்சி கம்பெனிஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க. முக்கியமாக வங்கிகளும் நிறைய மருத்துவ சாலைகளும் வந்து பிஎல்சி கம்பெனிஸுக்குள்ளே தான் அடங்குது. பேர் சொல்லலாம், அதில் டெல்மண்ட், இந்த நவலோக்க இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்ஸும் அதே மாதிரி நிறைய ஹோட்டல்ஸும் பிஎல்சி கம்பெனிக்குள்ளே தான் அடங்குது. அப்போ பிஎல்சி கம்பெனின்னு சொல்லும்போது அவர் பங்கு சந்தையில் முதலீடு செய்திருப்பாங்க. அதாவது பொதுமக்கள் அந்த அதனுடைய பங்குகளை வாங்க முடியும். இப்போ தனியார் கம்பெனியில் தனியார் இயக்குனர் தான் தன் தான் தெரிவு செய்யப்பட்ட யாராவது ஒரு முதலீட்டாளர் இருப்பாங்க. ஆனால் இப்போ பிஎல்சி கம்பெனிஸில் முதலீட்டாளர்கள் வந்து பொதுமக்களும் இருப்பாங்க. பொதுமக்களுடைய முதலீடை வாங்கி அந்த முதலீடை முதலீடு கொண்டு அந்த நிறுவனத்தை அவங்க வளர் வளர்ச்சி அடைய செய்வாங்க. அதே நேரத்தில் பொதுமக்களும் அதனால் பயனடைவாங்க. ஸோ அதுதான் பிஎல்சி கம்பெனின்னு நாங்கள் சொல்கிறது.
இந்த பிஎல்சி கம்பெனிகளுக்கு வந்து இலங்கையில் விதிக்கப்பட்டிருக்கிற அது வழங்கப்பட்டிருக்கின்ற சட்ட நடைமுறைகளில் ஏதாச்சும் ஒரு சிறப்பான விஷயங்கள் ஏதாவது இருக்கா?
சிறப்பான விஷயங்கள்னு சொன்னால் பொதுமக்களுக்கு சார்பான விஷயங்கள் என்னென்னா, பிஎல்சி கம்பெனியில் நடைமுறைப்படுத்தப்படுற எல்லா விஷயங்களையும் பொதுமக்கள் சார்பாக இருக்க எல்லா விடயங்களையும் அவர்கள் வெளிப்படுத்த வேணும். அதாவது எல்லாத்தையும் டிஸ்க்ளோஷர் செய்யணும். அதாவது ஒரு அவர்கள் த பங்கு விற்பனை செய்கின்றார்களோ, இல்லை அவர்களுடைய கணக்கறிக்கை ஆண்டு அந்த ஆண்டுக்குரிய கணக்கறிக்கை வைந்தாலோ, இல்லை அவர்களுடைய பணிப்பாளர் குழுவில் ஏதாவது ஒரு மாற்றம் செய்தாலோ, புதிதாக அவர்கள் பங்குகளை கொடுக்க விருப்பப்பட்டாலோ, எதுவாக இருந்தாலும்
பப்ளிக் படுத்தணும், வெளிப்படுத்துவோம்.
பப்ளிக் அதாவது வெ வெளிப்படுத்த வேணும். வெளிப்படுத்துறதுக்கான ஒரு நிறுவனமாக தான் இலங்கை பங்கு பங்குச்சந்தை இருக்குது. இலங்கை பங்குச்சந்தைக்கு இந்த கம்பெனிகள் எல்லாமே கடப்பட்டு இருக்குது. அந்த க கம்பெனிகள் எல்லாமே இலங்கை பங்குச்சந்தையில் வ பங்குச்சந்தையில் தங்களுக்குரிய எல்லா எல்லா விவரங்களையும், இது சம்பந்தமான எல்லா விவரங்களையும் உடனுக்குடன் தெரிவிக்க வேண்டும்ங்கிறது அவங்களுக்கு ஒரு விதிக்கப்பட்ட ஒரு வரைமுறை.
இப்போ இலங்கையினுடைய கம்பெனிகள் சட்டத்தினுடைய பிரகாரம் வெளிநாட்டிலிருந்து வருகின்ற ஒரு தன்னார்வ நிறுவனம் அல்லது லாப நோக்கமற்ற ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்தை இலங்கையில் வந்து ஆரம்பிக்க போகிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்குரிய ஒரு கட்டுப்பாடுகள் அல்லது அவங்களுக்குரிய வழிமுறைகள் அப்படின்னு சொன்னால் என்ன இருக்குது?
வெளிநாட்டு நிறுவனங்கள் தன்னார்வ நிறுவனங்களாக இருந்தால் தன்னார்வ நிறுவனங்கள் இலங்கையில் நான் முதல்ல சொன்ன மாதிரி கேரண்டி கம்பெனியாவோ அசோசியேஷனாவோ சொசைட்டியாவோ இலங்கையில் ஆரம்பிக்க முடியும். ஆனால் அவர்கள் இந்த கம்பெனி சட்டத்துக்கு கீழே வராமல் வேற ஒரு நிறுவனமாக செய்கிற அவங்க நடத்துகிறதா இருந்தாலும் என்ஜிஓ செக்ரட்டேரியல், அதாவது இலங்கையில் தன்னார்வ தொண்டு நிறுவனத்துக்கான தனியான அமைச்சு இருக்குது. அந்த அமைச்சுக்கு கீழே அவர்கள் பதிவு செய்து அந்த விண்ணப்பத்தை நிறைவு செய்யும் போது அது வந்து கெசட் செய்து இலங்கை ம அமைச்சினால் அங்கீகரிக்கப்படும். ஆனால் ஒரு கம்பெனியாக கேரண்டி கம்பெனியாக இங்கே பதிவு செய்யப்படும் போது மட்டுமே அவர்களுக்கான பதிவு விரைவாக நடைபெறும். என்ஜிஓ செக்ரட்டேரியல் போகும்போது அதுக்கான பதிவு கொஞ்சம் மெதுவாக நடைபெறுவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும்.
ஏன் அது இப்போ என்ஜிஓஸ் என்று சொல்லப்படுகின்ற தன்னார்வ நிறுவனங்கள் வந்து இலங்கையில் வந்து பதிவு செய்யும் போது அதுக்குரிய கால அளவில் வந்து ஒரு டிலே வந்து காணப்படுறதுக்குரிய காரணம் என்ன?
அவர்களுக்குடைய முதலீடுகள் சரியான முறையில் எங்கிருந்து வருதுங்கிறத வந்து இலங்கை அரசாங்கம் கண்டிப்பாக செக் பார்க்க பரிசோதித்து பார்க்க வேணும். அதே மாதிரி சட்டத்தரணிகளை நாங்களும் அவர்களுக்கு சரியான முறையில் வந்து அதற்கான விதிமுறைகள் இதற்கான வழிமுறைகளை அவர்களுக்கு கூற வேண்டும். முதலாவது வந்து அந்த தன்னார்வ நிறுவனத்தின் கரு அவர்கள் எதற்காக இலங்கையில் முதலீடு செய் முத இலங்கைக்கு வர விரும்புகின்றார்கள் என் என்பதை தொடர்பாக சரியான ஒரு அறிக்கையை நாங்கள் வந்து கம்பெனி பதிவாளர்களுக்கு தர வேண்டும். அப்போது கம்பெனி பதிவாளர்கள் அது சம்பந்தப்பட்ட அமைச்சுடன் சேர்ந்து அதை சரிபார்த்து அவர்கள் அதை இது இந்த கம்பெனி இந்த தன்னார்வ நிறுவனம் இங்கு பதிவதற்கு ச சரியான ஒரு நோக்கத்தோடு தான் வந்திருக்கின்ற என்று அவர்கள் சரியாக அதை இது ஓகே பண்ணும்போது மட்டுமே அதற்கு மேல் அதை நாங்கள் கொண்டு செல்ல முடியும். இது தனிப்பட்ட முறையில் அரசாங்கமோ இல்லை வேறு எவருமோ இதில் இடைப்பட்டு வேலை செய்யாமல் அதில் முக்கியமாக அந்த தன்னார்வ நிறுவனம் இலங்கைக்கு வருவதற்கான காரணத்தை இலங்கை அமைச்சும் இலங்கையில் சம்பந்தப்பட்ட அமைச்சுக்களும் இலங்கையில் உள்ள அந்த கம்பெனி பதிவாளரும் பரிசோதித்து பார்ப்பது ஒரு நடைமுறையாக இருக்கிறது. அதனால தான் இந்த கால அளவீடுங்கிறது கொஞ்சம் பெருசாக அமையுது, தனியார் நிறுவனம் போன்று அல்லாமல்.
ஓகே, இப்போ ஒரு மிக முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், இலங்கை மத்திய வங்கி கீழே வந்து இயங்குகின்ற வங்கிகள், நிதி நிறுவனங்கள்னு சொல்லப்படுகின்ற இந்த ஃபைனான்ஸ் கம்பெனிகள், இந்த மாதிரியான கம்பெனிகளில் வந்து ஒரு சாதாரண குடிமகன் வந்து பணத்தை வந்து வைப்பு செய்து அதன் மூலமாக வந்து அனுகூலத்தை வந்து பெற்றுக்கொள்கிற நடைமுறை இலங்கையில் அதிகமாக வந்து காணப்படுது. அதுவும் இப்போ வங்கிகள் என்றதையும் தாண்டி இந்த ஃபைனான்ஸ் நிறுவனங்களில் வந்து பணத்தை வந்து வைப்பு செய்யும் போது அது ஈஸியாக வந்து அவங்களுக்கு சில விஷயங்களை வந்து பண்ணக்கூடிய மாதிரியான விஷயங்கள் வந்து காணப்படுது. ஸோ இந்த மாதிரியான விடயங்களை வந்து பண்ணுற நேரத்தில் ஒரு சாதாரண குடிமகன் தெரிஞ்சு வச்சுக்கொள்ள வேண்டிய அல்லது அறிந்து வச்சுக்கொள்ளக்கூடிய ஒரு நடைமுறைகள் அப்படின்னு சொன்னால் என்ன?
முக்கியமாக நிதி நிறுவனங்கள் வங்கிகளோ இல்லை வேறு எதுவும் நிதி நிறுவனங்களாக இருந்தால் அது கண்டிப்பாக மத்திய வங்கியின் கீழே பதிவு செய்யப்பட்ட ஒரு நிறுவனமாக இருக்க வேண்டும். பொதுமக்களின் வைப்புக்களை தாங்கள் கைக எடுத்துக்கொள்வதற்கு அவர்கள் மத்திய வங்கியின் அனுமதி பெற்று இருந்தால் மட்டுமே அவர்கள் அந்த பொதுமக்கள் வைப்புக்களை மேற்கொள்ள வேண்டும். மத்திய வங்கி அளித்த அந்த அனுமதி பத்திரம் அல்லது சர்டிஃபிகேட்டை அவங்களுடைய நிறுவனத்தில் அவர்கள் மாட்டி வைத்தல் ஒரு அத்தியாவசியமான தேவையாகும். மற்றது இப்போ அண்மையில் தடை செய்யப்பட்ட பிரமிட் போன்ற அமைப்புகள் எல்லாமே இந்த மத்திய வங்கியின் கீழ் தடை செய்யப்பட்ட அமைப்புகள். அப்போ ஒருத்தர் வந்து ஒரு நிதி நிறுவனத்தில் தான் முதலீடு செய்ய முன்னர் இப்படிப்பட்ட அந்த மத்திய வங்கியின் தடை செய்யப்பட்ட நிறுவனங்களுக்குள் அவைகள் இருக்கின்றனவா இல்லையா என்று கவனித்து அதன் பிறகு நிதி நிறுவனங்களில் முதலீடு செய்ய வேண்டும்.
இப்போ ஒரு தனியார் நிறுவனம், ஒரு ஒரு தனிநபர் ஆரம்பித்து கொண்டு நடத்துகின்ற தனியார் நிறுவனம் அல்லது ஒரு பெருங்கம்பனி, இந்த ரெண்டு விஷயமும் வந்து அதிகமாக வந்து எல்லாருமே வந்து ஒரு பார்க்குற அல்லது தெரிஞ்சு கொள்கிற விஷயமா வந்து காணப்படுது. இந்த இரண்டுக்கும் என்னென்ன வித்தியாசங்கள் காணப்படுது?
ஒரு தனி வியாபாரம்னா இப்போ ஒரு க்ரோசரி, ஒரு சாதாரண கடையோ இருந்தால் தனி ஒருவர் வந்து அதில் முதலாளியாக இருப்பார், அவரே செலவுகளையும் செய்வார், அதுக்குள்ளே ஒரு எம்ப்ளாயீஸோ ஒரு வேலையாலோ வரமாட்டாங்க. ஆனால் ஒரு தனியார் நிறுவனம், அதாவது கம்பெனி சட்டத்தின் கீழ் பதிவுப்பட்ட கம்பெனியானது தன்னுடைய பங்குகளை உயர்த்தி கொள்ள பங்குதாரரை இணைத்து கொள்ளலாம். அவர்களுடைய பங்குகளை எந்த வகையினும் உயர்த்தி கொள்வதற்காக அவர்கள் வேறு விதமான வியாபார உத்திகளை பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனால் ஒரு தனியாக ஒரு தனி ஒரு ஆள் தனி வியாபாரமாக செய்யும்போது அந்த உத் அந்த விடயங்களை அவர் கவனித்து கொள்ள முடியாது. ஸோ ஒரு தனியார் கம்பெனிக்கும் தனி வியாபாரத்துக்கும் உள்ள வித்தியாசம்னு சொன்னால் இந்த ரெண்டு விஷயங்கள் தான். ஆனால் தனியார் கம்பெனிக்குள்ள ஒரு கம்ப ஒரு நிறுவனத்தை நாங்கள் வந்து வரைப்படுத்தி அதை நாங்கள் நடைமுறைப்படுத்தும் போது அது சட்ட சட்ட ரீதியாக ஒரு சரியான ஒரு அமைப்பாக அமையும். அதே நேரத்தில் தனி வியாபாரமும் இலங்கை மேல் மாகாண சட்டத்தின் கீழ் தனி வியாபாரமாக நாங்கள் பதிவு செய்து கொள்ளப்பட முடியும். அதுக்கு சில வரைமுறைகள், அதற்கு அதற்கான தேவைப்பாடுகள் மிக மிக குறைவு. அதாவது ஒரு கிராம நில ஒரு கிராம சேவகர் ஒரு பதிவு அட்டையோ, அவர்கள் எந்த இடத்தில் நிறுவனத்தை அதாவது அந்த கடையை நடத்துகின்றார்களோ அது சம்பந்தமான பத்திரங்களை ப பதிவளித்தால் அது வந்து மேல் மாகாணத்திலேயோ இல்லை குறிப்பிட்ட எந்த மாகாணத்தில் அந்த தனியார் நி தனியாக வியாபாரம் நடத்தப்படுகின்றதோ அந்த இடத்தில் பதிவு செய்து பல கொள்ளலாம். ஆனால் அவர்கள் ஒருத்தர் மட்டும்தான் அதில் வியாபாரம் செய்யலாம். ஆனால் கம்பெனிகள் ஆகும்போது அதில் பல பேரை இணைத்து கொண்டு அவர்கள் முதலீடுகளை அதிகரித்து தங்களுடைய லாபத்தை அதிகரித்து கொள்ள முடியும்.
இப்போது இலங்கையில் ஒரு கம்பெனியை வந்து ஆரம்பித்து அதை நடைமுறைப்படுத்துகின்ற செயற்பாடுகள் எல்லாம் இடம்பெற்று கொண்டிருக்கிற நேரத்தில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ தவறுன்றது எங்கே வேணும்னு சொன்னாலும் நடக்கலாம். அது எப்படி வரும் அப்படின்னு சொல்லி எல்லாராலையும் வந்து ஊகிக்க முடியாது. எனவே ஒரு கம்பெனி இந்த மாதிரியான இலங்கையினுடைய கம்பெனி சட்டத்தின் கீழ் வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டு அதில் வந்து அவங்க போகின்ற நேரத்தில் தவறுகள் இடம்பெறுகின்ற சந்தர்ப்பங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை அவதானிச்சிருப்பீங்க.
தனியார் கம்பெனிகள்னு சொல்லும்போது தவறுகளுங்கிறது ப அவர்களுடைய பணிக்குழு, அதாவது இயக்குனர் சபையில் தவறுகள் நடைபெற வாய்ப்புகள் இருக்குது. அதாவது தங்களுடைய வங்கி நடவடிக்கையில் மிக கவனமாக அவர்கள் இருக்க வேண்டும். கையெழுத்து போடுற ஒவ்வொரு காசோலைக்கும் அவர்கள் கணக்கு வைத்திருக்க வேண்டும். அதே மாதிரி ஆடிட்டர்ஸ் அதில் ஆடிட் பண்ணுற விஷயங்களை சரியாக கவனித்து கொள்ளணும். அதே அதே மாதிரி வருடாந்த அறிக்கையை அவர்கள் சரியாக வெளியிட வேண்டும். இந்த மாதிரி ஒரு அவர்கள் இருக்கிற அந்த டிரெக்டர் போர்டு, இயக்குனர் சபை வந்து மிக தெளிவாக சரியான முடிவுகளை எடுக்கும்போது அந்த கம்பெனி மிக நன்றாக வளர்ச்சி அடைந்து அதற்குரிய சட்ட ந சட்ட அமைப்புகள் எல்லாமே சரியாக பாதுகாக்கப்படும். அப்படி இல்லாமல் இயக்குனர் சபை வந்து ஒருத்தர் ஒரு ஒரு கருத்தை சொல்ல, இன்னொருத்தர் ஒரு கருத்தை சொல்ல, அதே மாதிரி ஒப்பந்தங்கள் எடுக்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறிக்கொள்ளாமல் ஒப்பந்தங்கள் நடக்கும்போது அந்த கம்பெனியின் நடைமுறைகளில் சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது.
இதை வந்து சட்ட ரீதியாக வந்து அணுகலாமா? அவங்களுக்கு சட்ட ரீதியாக ஒரு கம்பெனியினுடைய சட்ட சட்ட திட்டங்களுக்கு அமைய அந்த நிறுவனத்துக்கு வந்து தண்டனைகள் வந்து வழங்கக்கூடிய ஒரு சாத்தியக்கூறுகள் இலங்கையினுடைய சட்டத்தினுடைய பிரகாரம் இருக்கா?
ஓ இலங்கையின் சட்டத்தின்படி கம்பெனி சட்டத்தின் கீழேயே கம்பெனிகள் பதிவாளர்கள் திணைக்களம், இப்போ ஒரு பிஎல்சி கம்பெனியாக இருந்தால் கட்டாயமாக அவர்கள் வந்து அனுவல் ரிட்டர்ன், அதாவது வருடாந்த அறிக்கையை இந்த கால அளவுக்குள் ச கட்டாயமாக பதிவு செய்ய வேண்டும் என்பது ஒரு சட்ட சட்ட முறைமை. ஆனாலும் அவர்கள் அவ்வாறு தவறினால் அதற்கான பெனால்ட்டியை வந்து கம்பெனி பதிவாளர் திணைக்களம் அவர்களுக்கு அறவிடலாம். அதே போல் சட்ட ரீதியாகவும் அணுகிறதுக்கு பங்குதாரர்களுக்கு இடம் உண்டு. அதற்கு சட்ட க கம்பெனிகள் சட்டம் பல்வேறு சட்ட ஏற்பாடுகளை செய்திருக்கின்றது. ஒரு கம்பெனி நட்டத்தில் போய்கொண்டே இருக்கின்றது என்றால் அதற்குரிய பங்குதாரர்கள் இந்த நட்டத்தை சரி செய்வதற்கு அவர்களிடம் கதைக்கும் போது அவர்கள் சரியாக பதில் சொல்லவில்லை என்றால் அவர்கள் நீதிமன்றத்தை அணுகி அதுக்கான உத்தரவை பெற்று அந்த கம்பெனியை சரியாக நடத்த முடியும். அது மிஸ்மேனேஜ்மெண்ட்டில் கம்பெனி சட்டத்தில் இருக்குது.
இப்போ இலங்கையினுடைய கம்பெனிகள் சட்டத்தினுடைய பிரகாரம் அண்மையில் என்னென்ன விஷயங்கள் வந்து திருத்தப்பட்டிருக்கு? புதிதாக ஏதாவது விஷயங்கள் அதில் உள்ளடக்கப்பட்டிருக்கா? அதை பற்றி சொல்லுங்களேன்.
அண்மையில் பெரிதாக எந்த திருத்தங்களும் செய்யப்படவில்லை. ரெண்டாயிரத்தி ஏழில் செய்தது தான் ஒரு திருத்தம். அதற்கு பிறகு ஒரு திருத்தம் வந்தது. ஆனாலும் வேறு ரொம்ப மைனரான ஒரு திருத்தங்கள் மட்டுமே ஏற்பட்டது. அதாவது கம்பெனிகள் ஒன்றை பதிவு செய்த பிறகு அதன் பதிவை நாங்கள் பத்திரிகையில் வெளியிட வேண்டும் என்பது, அது தனியார் நிறுவனங்கள் செய்யாமல் அது அரசாங்கமே இப்போ பத் பத்திரிகையில் பிரசுரிக்கிறாங்க. அந்த ஒரு ப திருத்தம் மட்டும்தான் தற்போது உள்ளது.
இப்போ ஒரு இயக்குனரோடு அல்லது ஒரு பங்குதாரரோடு ஒரு கம்பெனியை வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது எந்த மாதிரியான தொகை வந்து அதுக்கு செலவாகும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க?
ஒரு இயக்குனர் ஒரு பங்குதாரரோட ஒரு கம்பெனியை நாங்கள் கம்பெனி பதிவாளருக்கு பதியும் போது அதுக்கு ப பதியப்படுற படிவங்கள் வந்து படிவம் பதினெட்டு, படிவம் ஒன்று, யாப்பு இவற்றோடு சேர்த்து குறைந்தது ஒரு முப்பதாயிரத்துக்குரிய அதை முப்பதாயிரம் வரிகள் உட்பட அந்த கம்பெனி பதிவாளர் திணைக்களத்தில் உள்ள ஏனைய ப வேறு எதுவும் தேவைப்பாடுகளோ செலவுகள் இருந்தால் இதர செலவுகள் போக ஒரு முப்பதாயிரத்துக்குள்ள ஒரு கம்பெனியை வந்து நாங்கள் பதிந்து கொள்ளலாம்.
இன்றைய நாளில் ஆதவன் தொலைக்காட்சியினுடைய THAMIZHE VANAKKAM நிகழ்ச்சியில் ஒரு கம்பெனி சட்டத்தின் கீழ் இலங்கையில் ஒரு நிறுவனத்தை ஆரம்பிக்கும் போது அதில் சட்ட ரீதியாக வந்து பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள், வெளிநாடுகளிலிருந்து வந்து இலங்கையில் ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்து அதை வந்து சட்ட ரீதியாக கொண்டு செல்லுகின்ற நேரத்தில் பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள் பற்றிதான ஏராளமான விடயங்களை எங்களோடு வந்து நீங்கள் இன்றைய நாளில் பகிர்ந்திருந்தீங்க. எனவே அதுக்கு மிக்க நன்றி.
நன்றி. அழைத்தமைக்கு மிக்க நன்றி.